வணக்கம் அன்பு நண்பர்களே, விரைவிலேயே திரைக்கு வர இருக்கக்கூடிய Lost Night படத்தினுடைய படக்குழுவினர் தான் என்னோட இருக்காங்க. படத்தோட இயக்குனர் மரியாதைக்குரிய திரு சோனு அவர்கள் வருகை தந்திருக்காங்க. மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த படக்குழுவில் இருக்கக்கூடிய இணை இயக்குநர்களாக இருக்கக்கூடிய சஞ்சய் சிதம்பரம், கேமராமேன் வினுமாதவன் அப்படிங்கக்கூடிய டீமை தான் நம்ம சந்திக்க இருக்கிறோம். வணக்கம். முதல்ல படத்தினுடைய இயக்குனர் முதல்ல பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இந்த படம் அப்படிங்கிறது எவ்வளவு காலம் ஆச்சு உருவாக்குறதுக்கு, எப்படி இந்த சிந்தனை வந்து படத்தோட ஒன்றிய ஸ்டோரியில இருந்து இருக்கு?
ஓகே, ஆக்சுவலி வந்து இது வந்து நாங்கள் ஒரு டீ கடையில் நானும் இவரும் தான் மீட் பண்ணோம். மீட் பண்ணி நாங்கள் சும்மா இருந்து பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கோம்
டீ கடைக்கு போனா எல்லாருக்கும் தம் அடிக்கிறதா தோணும். உங்களுக்கு என்னவோ பேசிட்டு இருந்து ஒரு கதையை உருவாக்கிருக்கீங்க, வித்தியாசமா இருக்கு.
ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு ரஃப் டாக்கிங் தான் இருந்துச்சு.
ஓகே.
நாங்கள் அப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆகல. ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வச்சிருந்தோம். அது நேஷ்னல் அவார்டு வர போச்சு.
ஓ
அதனால மட்டும்தான் நாங்கள் சரி ஓகே ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வந்தது.
ஓகே,
அப்போது நான் இது இவனை என்னோட ஃப்ரெண்டு மூலமாக, என்னோட ஸ்கூல் படிக்கக்கூடிய ஃப்ரெண்டு மூலமாக தான் என்னோட பழக்கம். அப்போ ஆக்சுவலி வந்து நாங்கள் எல்லாரும் டேபிளில் உட்காந்து சுற்றி இருந்து சும்மா டீ குடிச்சிட்டு இருக்கும்போது சும்மா ஒரு கதை ஒரு அவுட்லைன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஸ்டார்ட் பண்ணேன்.
சரி.
அப்போது இவர் தான் சொன்னார், ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, ஒரு ஒரு கதைக்கான ஒரு விஷயம் வந்து இதுக்குள்ளே வருது ப்ரோ, ஒரு கண்டென்ட் ஃபுல்லாகவும் இருக்குது, இது ஆக்சுவலி வந்து சமுதாயத்துக்கு கண்டிப்பாக நிலைநிறுத்த வேண்டிய ஒரு படம் தான். ஏன்னா
இவ்வளவு சொன்னா இந்த டீ குடிக்கிற கேப்ல உருவான கதைன்னு சொல்லலாமா?
ஆமாம் கண்டிப்பாக.
அப்ப
அதுக்கப்புறம் இவர் வந்தார். ஆக்சுவலி இவர் சென்னை.
ஓகே
ஆக்சுவலி நான் ஒரு ஒரு படம் பார்க்கும்போது இவரோட ஆட்டிடியூடாக இருந்தாலும் சரிதான், ஒரு ஃப்ரேம் லுக்காக இருந்தாலும் சரிதான், எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே கொஞ்சம் கூப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அன்னைக்கே கான்டாக்ட் பண்ணேன், கால் பண்ணி பேசினேன். அப்படி ஒரு ஃப்ரெண்டாகி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி ஒரு நெக்ஸ்ட் லெவல் வளர்ந்துச்சு.
ஓகே.
பேசி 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 ஒரு வந்து 12 மணி வரலாம் வந்து பேசுவோம். 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா 12 மணி வரை பேசுவோம்.
ராத்திரி 12 மணி தானே, பகல் 12 மணி மேல பேசலைன்னா தான் பிரச்சனை. பகல் 12 மணி மேல பேசுறதா தமிழ்நாட்டுல பிரச்சனை.
ஆமா, அதுதான் பிரச்சனை.
ராத்திரி 12 மணி வரைக்கும் பேசுறதால பிரச்சனை.
அதுக்கு ஆனா பேசுறது வந்து கண்டென்ட் ஃபுல்லா இருக்கும். ஆக்சுவலி வந்து என்னன்னா நம்ம படத்துக்குரியான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசுவோம்.
ஓகே ஓகே
மிது மாதவன் வந்து எனக்கு நான் இன்னொரு படம் ஆக்சுவலி வந்து காளிகேஷன் ஒரு படம் பண்ணோம்.
ஓகே.
அப்போ அதுல கேமராமேனா அவர் வந்தாரு.
ம்
அவரோட மேக்கிங் ஸ்டைல் வேற லெவல். ஆக்சுவலி இந்த படத்துலயும் ஒரு சிங்கிள் ஷாட் இருக்குது.
ம்
ஒரு 3 மினிட்ஸுக்கு ஒரு சிங்கிள் ஷாட் இறங்கி பூந்து விளையாடினாரு.
ஓகே.
எப்படின்னா ரோடையும் பார்க்கல, செடியும் பார்க்கல, எல்லாத்தையும் அடிச்சு நவுத்துட்டு எடுத்தாரு. பார்க்கணும் ஒரு கேமரா.
ஓ
இதை வர எந்த கேமராமேனும் பண்ணல, அந்த ஒரு ஃபீல் இருக்கு இவருக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
கேமராக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த மூடி இருக்குல்ல, அதை எடுத்து தானே பண்ணீங்க. ஏன்னா இதுவரை எந்த கேமரா மேலும் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னாரு.
அவரு கலாச்சட்ட
ஓ இல்ல, அது மூடியை ஓபன் பண்ணீங்க அப்ப.
இல்ல இல்ல, அதுல எல்லாம் கண்ணா இருப்பாரு.
ஓகே ஓகே.
ஆள் புலியானு மலையாளத்துல சொன்னா ஆள் புலி.
ஓ ஓ
மலையாளத்துல வந்து ஒரு ஆக்சுவலி நேஷனல் அவார்டு வாங்கின டைரக்ட் இது கேமராமேன்.
ஓ ஓ கேமரா. நிறைய படம் மலையாளத்துல செஞ்சுட்டு வந்த. ஓ ஓ
ഇതെന്റെ 12-ാമത്തെ.
ஓ 12வது படம்.
ஓகே ஓகே ஓகே, பிரமாதம்.
அப்படி
சிதம்பரம் சொல்லுங்களேன், படத்துல நீங்க பார்க்கும்போது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருந்துச்சு? உங்க யூனிட்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள்லாம் என்ன சொல்லுங்க?
டைம், அந்த டைம் ஒன்று வேர்டு தான்.
ஓகே
பட் அந்த டைமுக்கு வந்து நிறைய இருக்கு.
அந்த டைமுக்கு இவன் வரமாட்டான் ப்ரோ.
அந்த டைம் கூட முடிக்கணும். ஏன்னா ஒரு சிங்கிள் டேல ஷார்ட் எடுக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
ஓகே
அந்த சிங்கிள் டேல ஷார்ட் எடுக்கணும்னா லைக் அந்த டைம்ல ரெயின் இருக்கும், கிளைமேட் செக் பண்ணணும்.
ஓகே
ப்ளஸ் வெயில் உள்ள வரும்போது எங்களுக்கு நிறைய இது கஷ்டமா இருக்கும்.
ப்ரோ ஆக மொத்தம் 5 மணிக்கு அவன் வரணும் ப்ரோ, வரமாட்டான்.
அதெல்லாம்
ஓகே. இந்த இன்டர்வியூ கூட லேட்டா தான் வந்தாரு, நீங்க காத்திருந்தீங்க.
அதே மாதிரி
ஆமா,
ஆனா இயக்குனருக்காக எல்லாரும் காத்திருப்பாங்க. நீங்க நிறைய இயக்குனரை காக்க வைப்பீங்களா இப்ப?
இல்லை ஆக்சுவலாக அதான் கால்ஷீட்ல பிஸியாக இருந்தேன், அதான் வரல.
ஓகே,
ஆக்சுவலாக நேற்றுலாம் முடிஞ்சிச்சு சொல்லுவேன்.
அது ஆக்சுவலி வர லேட் ஆனது இல்லை. நான் ஷூட்டிங் டைமை பத்தி பேசுறேன், அவன் இப்ப வந்ததை பத்தி பேசுறான்.
சரி,
ஆக்சுவலி ஷூட்டிங் டைமில் வந்து நம்ம டே நைட் ஒர்க் பண்ணுவோம்.
ஓகே
நம்ம ஆக்சுவலாக வந்து ஒரு ஜஸ்ட் ஆர்டிஸ்டாக பார்க்காம டேரக்ஷன் டீமாக நம்ம பார்க்கும்போது நம்ம ஆர்டிஸ்ட் அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே
ஆக்சுவலாக டேரக்ஷன் டீம் மெம்பர்ஸ் வந்து 3 o'clock 4 o'clock வரைக்கும் உட்காந்தாதான் நெக்ஸ்ட் டேவோட இதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணி பண்ண முடியும்.
ஓகே ஓகே
அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லீப் எல்லாத்தையும் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஆர்டிஸ்டையும் வந்து நமக்கு இன்வால்மெண்ட்டாக எடுக்கணும். அப்போ வந்து நாம அவங்க ஃபர்ஸ்ட் ரெடி பண்ண வைக்கணும். அவங்க ரெடி பண்ணி சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொல்லி கடைசியில் நாமளே லேட் போகிறோம்.
சரி, ஓகே.
அதனால நம்ம டேரக்டர் நாம தான் திட்டுவாங்க.
சோனு, மிக முக்கியமான விஷயம் என்னன்னா படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லுங்க.
இது ஆக்சுவலி இது வந்து ஒன்லைன் நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து எல்லாருமே ஒரு விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
டீ குடிக்கிற கேப்ல 2 நிமிஷத்துல ஒரு கதையே சொல்லி முடிச்சிருக்கீங்க. ஒன்லைன ஒரு இன்டர்வியூ சொல்லுவாங்க.
இல்ல, ஆக்சுவலி வந்து இதை சொன்னா அதோட கருத்து வெளியே போயிடும்.
ஓகே, இல்ல சோசியல் மெசேஜ் இருக்குமா படத்துல?
இதுல ஒரு கண்டிப்பா ஒரு சோசியல் மெசேஜ் இருக்குது.
அந்த
அது ஆக்சுவலி எதனாலன்னு சொல்றேன்னா, இந்த பொண்ணுங்களுக்கு ஒரு நடக்கக்கூடிய ஒரு அபியூஸை பத்தி உள்ள ஒரு ஸ்டோரி தான்.
ஓகே
அதை வந்து எப்படி ஒரு கதையா பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸ் மனசுக்குள்ள எப்படி அதை குத்துதுங்கிறது அதுல ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து காலேஜில் ஸ்காலர்ஷிப் வழியா வரக்கூடிய பொண்ணுங்களுக்கு ஒரு அபியூஸ் நடந்துச்சுன்னா என்ன நடக்கும், இதை இந்த கருத்துக்குள்ள வச்சுதான் ஒரு படம் எடுத்திருக்கிறோம்.
ஓகே ஓகே
அப்போ அதுல நாங்க கொஞ்சம் மேஜிக்கையும் சேர்த்துருக்கோம், அவ்வளவுதான் இந்த படத்துக்குள்ள.
ஓகே ஓகே
ஆக்சுவலி எனக்கு இவர் வந்து பழக்கமானதுல இருந்து நிறைய ஸ்டோரி லைனப் வர ஆரம்பிச்சிச்சு.
ஓகே
என்னன்னா ஒரு டீ கடையில வச்சு நம்ம இவ்வளவு தூரத்துக்கு போக முடியும். நான் வெறும் 10 ரூபாய்க்கு யோசிச்சது இந்த 40 லட்சம் ரூபாய்க்கு படத்தை முடிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
அப்போ
அப்ப இது ரொம்ப காஸ்ட்லியான டீ ஆ.
கொஞ்சம் அப்படிதான் காஸ்ட்லி தான் இது வந்து கொஞ்சம்.
ஏன்னா நீங்க ஓன் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன்.
ஆமா, ஓன் ப்ரொடக்ஷன்.
சோனுவே தான் தயாரிப்பு உரிமை.
ஆமா, எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கிறது வந்து கண்டிப்பா நான் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் பயங்கர ப்ளஸ் பாயிண்டா இருந்தது.
ஓகே, நண்பர்கள் ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு?
எல்லாத்துலேயுமே ஒரு எப்படி சொல்ல, எல்லாத்துலேயுமே ஒரு உத்தளவு என்னன்னா நமக்கு ஒரு குடும்பம் மாதிரி.
குடும்பம்.
ஓகே.
ஏன்னா ஒரு பிக் பாஸ் வீடு மாதிரி நான் போட்டு அடைச்சிட்டேன் எல்லாரையும்.
ஓ ஓ
அதுக்குள்ளதான் எல்லாருமே கிடந்து விளையாடினாங்க. இதுக்குள்ளேயே லவ், சண்டை எல்லாமே இதுக்குள்ள ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
ஓகே.
ஆனா அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் இருந்துச்சு.
இப்ப வேற எதை சொன்னாலும் சென்சார் வேற பண்ணிடுறாங்க.
ஆமா, அது வேற கட்டு.
சென்சார் மாதிரியே போயிட பிரச்சனை.
ஆமா, சரி, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அவங்க உங்க பர்சனல். ஓகே.
சஞ்சய், நீங்க பார்த்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த சுவாரஸ்யமான ஒரு விஷயம் எனக்கு இன்னைக்குமே ஒரு பசுமையான நினைவா இதுதான் இருக்கு என் மனசுல அப்படின்னா அது என்ன நிகழ்வு?
ஆக்சுவலாக இது என்னோட first film.
Okay
So start day 1லேருந்து day end வரைக்குமே எனக்கு மெமரி தான்.
ஓகே
ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிம்னால. அண்டு வந்து நாங்கள் ஸ்டோரி ஆரம்பித்ததே வந்து ஒரு டீ கடையில் தான் ஆரம்பித்தோம். ஸோ அங்கேருந்து ஆரம்பித்து ஒரு லைனப் எழுதி சிதம்பரம் உள்ளே வந்து அப்புறம் நாங்கள் ஷூட் போகிறதுக்கு அந்த காலேஜு அந்த இடம், ஸோ அங்கே டவர் இருக்காது உங்களுக்கு.
ஓகே
ஸோ நீங்கள் உண்மையிலேயே வந்து ஒரு ரிமோட் ஏரியாவுக்கு போயிருவீங்க.
ஓகே
ஸோ 2 மணி வரைக்கும்லாம் ஷூட் போகும். ஷூட் போகும்போது அந்த இருட்டு, அந்த பயம், இது எல்லாமே உங்களுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன்னாகி உங்களே நிப்பாட்டி வச்சிரும்.
ஓகே,
ஸோ அதில் அந்த லைட்லாம் வச்சு நம்ம எடுக்கும்போது உண்மையிலேயே ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸா.
உண்மையிலே
இதுக்கு முன்னாடி படங்கள் நீங்க ஒர்க் பண்ணீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் படமா?
ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ ரைட் நிறைய பண்ணியிருக்கேன். பட் ஷூட் பண்ணுறது இதுதான். சின்ன சின்ன ஷார்ட்
டைரக்டர் எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லி? சோனு பத்தி நம்ம அவர்கிட்டயே கேட்கறத விட அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ரெண்டு பேர் இருக்கீங்க.
நானும் அதை சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக சோனு ப்ரோ வந்து எந்த லெவலுக்கு ஃப்ரெண்ட்லினா, ஒரு சில இவரும் ஆக்ட் பண்ணாங்க. ஸோ மெயின் ஹீரோ ஆக்ட் பண்ணதுனால என்னன்னா, இவங்க வந்து ஆக்ட் பண்ணிட்டு போயிட்டு உக்காந்துருவாங்க, டேய் பார்த்துக்கூடா அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ம் ஓகே.
ஸோ நானும் சிதம்பரமும் நின்று பல சீன்ஸ் வந்து எடுத்திருக்கோம்.
ரெண்டாவது படத்துல பாரதி ராஜா மாதிரி அவரு.
ஏன்னா இதை வந்து நிறைய பேர் தப்பா எடுத்துப்பாங்க, டேரக்டரோட கண்ட்ரோல் இல்லைன்னு. ஆக்சுவலாக இவர் எப்படி மீன் பண்ணாருன்னா, எங்களை வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் லெவலில் விட்டாரு, நீங்கள் போங்க எடுங்க அப்படின்னு.
ஓகே ஓகே, ட்ரெயின் பண்ணாங்க. ஓகே ஓகே, சரி சரி,
ஸோ இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபில்மாக இருந்தாலுமே ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணார் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்க ஹீரோவாவும் பண்ணியிருக்கீங்க சோனு.
ம்.
நடிப்பு அரக்கன் மாதிரி உங்ககிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
ஐயோ ஐயோ, அவ்வளோ அரக்கன் மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்.
வாட்டர் சாரு அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
ப்ளஸ் நாங்கள் எங்களோட பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்குறேன். ஆக்சுவலி இதில் வந்து நான் என்னோட பெட்டர் ஒரு ஆக்டிங் நான் இதில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே,
அதே மாதிரி இவரும் ஆக்ட் பண்ணியிருக்காரு, இவரும் ஒன் ஆஃப் the lead தான்.
நடிகரா?
இவர் வந்து லபல்ட்ட தள்ளி தள்ளி விடுதாரு, பட் இவரும் ஒன் ஆஃப் the lead தான், இவனும் ஒன் ஆஃப் the lead தான்.
ஓகே
எல்லாருமே என்னன்னா, நான் ஒரு டீமாக நான் மட்டும் முன்னேறக்கூடாது, என்னை சுற்றி உள்ளவங்களையும் முன்னேற்றணும்.
ஓகே.
அதுதான் என்னோட ப்ளஸ் பாயிண்ட் இதில் இருக்கேன்.
இது நீங்க முன்னேறணும்னு நினைக்காதவங்க உங்க ரசிகர்கள் படம் பார்க்கறவங்க எல்லாரையும்
கண்டிப்பா எல்லாரையுமே ஆக்சுவலி என்னன்னா, எனக்கு இன்னுமே எனக்கு டீம் தேவை.
ஓகே
இன்னும் நான் குரூப் பண்ணலான்னு தான் இருக்கிறேன். ஆக்சுவலி வந்து நான் எப்படின்னா, எனக்கு நான் வந்து நிறைய இடத்துல போய் ஏமாந்தேன். ஆக்சுவலி வந்து என்னன்னா, ஃபஸ்ட்டு இந்த படத்துக்குள்ளே இன்ட்ரெஸ்டிங் உள்ளே வரும்போது 5 லட்சம் கொண்டா 6 லட்சம் கொண்டா இப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு டீம் இருந்தாங்க.
ஓகே. ஓ
நான் அதெல்லாம் கொடுத்து நான் ஏமாந்துருக்கிறேன். என்னோட கஷ்டங்கள் வந்து இன்னொருத்தங்க படக்கூடாதுங்கிறது என்னோட மைண்ட் செட்டு.
ம்
அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தேனோ இவங்களையும் அவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாது.
ம்
சரி, நீங்கள் எல்லாருமே என் கூட வாங்க, சரி எனக்காக நீங்கள் ஒரு படம் பண்ணுங்க.
ஓகே. ம்
ஏன்னா உங்களுக்கும் ஒரு க்ரூ இருக்கும், எனக்கும் ஒரு க்ரோத் இருக்கும்.
ம் ஓகே.
அதை தான் நான் மீன் பண்ணுவேன். எல்லார்ட்டையும் தான் அதுதான். உங்கள் ஒர்க்கை கொடுத்து ஒர்க்கை எடுத்துக்கோங்க, இதுதான் என்னோட பாலிசி.
ம் ம் உங்க டீம் நான் பார்த்தேன் சோனு, எல்லாரையும் பார்க்குறப்போ ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் டீமாவே இருக்கீங்க.
அது
இப்படிதான் கட்ட அமைச்சிங்களா? யங்ஸ்டர்ஸாவே இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புனீங்களா? அல்லது உங்க கதைக்கான களமே அப்படிதானா?
இல்லை, இது கதைக்கான ஒரு கடமைங்கிற மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
ஓகே
ஆக்சுவலி வந்து யங்கர்ஸ் தான் இல்லை, எல்லாருமே கொஞ்சம் யூத்தும் நடிச்சிருக்காங்க உள்ள.
ஓகே.
இதில் ஆக்சுவலி வந்து நம்ம ஜெயிலர் படத்தில் நடித்த ஒரு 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 வில்லன் கேரக்டர் பண்ண ஒருத்தரும் நம்ம இதில் மெயின் வில்லன் பண்ணியிருக்கிறாரு.
ஓ ஓ
அதே மாதிரி ஒரே ஒரு ஆர்டிஸ்ட் மட்டும்தான் அந்த ஆர்டிஸ்டாக இருக்காங்க. மற்றபடி எல்லாருமே நியூ ஆர்டிஸ்ட் தான்.
ஓகே ஓகே
எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் என்ன பண்ணுவோமோ, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்துக்கும் தேவை ஆக்சுவலி வந்து.
ஓகே ஓகே.
ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் தான் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ஆ
இப்போ எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பஞ்சமே இல்லாமல் ஆகி போச்சு. எல்லா இடமும் நல்லா சுற்றி சுற்றி நண்பர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க என்னைய விடவும் மாட்டேங்கிறாங்க. அப்போது ஒரு ஒரு பாசம், அந்த பாசத்தினால நான் எல்லாரும் அடிமையாக இருக்கிறேன்.
சார், இப்போ கேமராமேன் இந்த இடத்துல நீங்க ஷூட் போனது கிட்டத்தட்ட 12 படங்கள் பண்ணியிருக்கேன் நீங்க.
ஷூட்டிங் எத்தனை நாள் போச்சு? வினு மாதவன் சார். ஓகே.
இது உங்களுக்கு 12வது படம். இது வரைக்கும் நடந்ததுலேயே ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம்னா இந்த படத்துல ஏதாவது நடந்திருக்கா?
இதானே போதும், ஜாலியாக
നടന്നു.
என்ன மாதிரி இருந்துச்சு?
ഇത് നമ്മൾ ഷൂട്ട് ചെയ്യുന്ന സമയത്ത് കോളേജിനകത്ത് നൈറ്റ് 2 മണിക്ക്
ஆமா, நான் அடுத்து போயிடுவேன். ஓ, நைட் 2 மணிக்கு. ஓகே.
ഇവരെ വെച്ച് ഷൂട്ട് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന സമയത്ത് ഒരു പന്നി ബാക്കിൽ നിന്ന് ഓടി വന്ന് ഒറ്റയിടി അതിനകത്ത്.
ஓ, ஆ, கேமராவையா?
ஆக்சுவலி லாங்கெல்லாம் தெரிச்சு ஓடி
ஓ, சரி சரி.
നമ്മളെല്ലാം പിന്നെ പേടിച്ചു പോയി. കാരണം പിന്നെ നമുക്ക് ഇതിനകത്ത് നിൽക്കാൻ തന്നെ
வாங்க, இத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அந்த பன்னிக்கு வாய்ப்பு கொடுக்கல, அதுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆயிருக்கு.
அதனாலதான் ஃப்ரெண்டா வந்து ஓடி வந்துச்சு.
அது சரி.
അപ്പോഴാണ് നമ്മൾ അറിയുന്നത് ഇതിനകത്ത് പന്നി ഉള്ള കാര്യം അല്ലേ?
ஆமா,
ஓ ஓ
പന്നിയുള്ള കാര്യം അപ്പോഴാണ് അറിയുന്നത്. അതുവരെ നമുക്ക് അറിഞ്ഞൂടാ.
ஓ, பன்னின்னு தெரியாது 2 பேருக்கு. அப்போ உண்மையிலே நீங்க இது ஒரு பேய் படமும் கூட, பேய் படம் எடுத்து
அதுக்கப்புறம் 2 மணிக்கு போறோம்.
പേ നമ്മൾ അങ്ങനെ വിചാരിച്ചു പോയി, പേ വന്ന് ഓട്ടോമാറ്റിക്കലായി വന്നോന്ന്.
பேயே வந்து அடிச்சிருச்சுன்னு நினைச்சிட்டீங்களா என்ன?
எல்லாரும் சருன்னு போன மாதிரி மட்டும் தான் இருந்துச்சு. பண்ணி வந்து தெரியல.
சரி, அந்த அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு? அந்த டைம் எப்படி இருந்துச்சு? ஒரு பதட்டம் எப்படி இருந்துச்சு?
അപ്പോഴിത്തിരി ആ സമയത്ത് നല്ലൊരു പേടിയുണ്ടായിരുന്നു അതിനകത്ത്. കാരണം പറഞ്ഞാൽ ഒത്തിരി ദൂരം നടന്നാണ് പോകേണ്ടത്, അതിനകത്ത് വണ്ടി പോകില്ല.
ஓ சரி.
ഇത് എല്ലാവരും കഷ്ടപ്പെട്ട് ഓരോ എക്യുപ്മെൻസൊക്കെ ചുമന്ന് കൊണ്ടുപോകണതൊക്കെ അത്രയും കഷ്ടപ്പാടായിരുന്നു.
ஓ ஓ ஓ, ரீஷூட் தேவைப்பட்டுச்சா அன்னைக்கு?
ஆமா, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன சீன்ஸ்லாம் இருந்துச்சு.
ஆ
சரி ஓகே, கேமரா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஆ
அப்புறம் நாங்கள் நாளைக்கே வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து அடுத்த நாள் தான் ஷூட் போச்சு.
ஆ ஓகே.
அப்போது அந்த அந்த ஒரு டே எனக்கு கொஞ்சம் வேஸ்ட் ஆச்சு.
ஆ
பட் அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு.
ஆமா. ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல தருணமா இருந்துச்சு. இப்போ சிதம்பரம் வந்து இந்த பன்னி வந்த சம்பவம் சொன்னாங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அது மாதிரி நீங்க பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது இருந்துச்சுன்னா அது என்ன?
பார்த்தா ஆச்சரியப்பட்டா அது நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அவனை பார்த்து தான் எல்லாரும் பயந்தோம்.
ரெண்டு மூணு இல்லை, எல்லா சீனுமே
நீங்க டைமுக்கு போனாதானே ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்து ஆச்சரியப்படணும்னு கேட்கிறாரு உங்க டைரக்டர்.
டேரக்டர் இல்லையா? அது வந்து எல்லா சீனுமே நியூவாக எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓ.
Because எப்படி பார்த்தோம்னா நம்ம க்ரூ மெம்பர்ஸ் இவர் சொன்னதுதான் எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் இருந்தாங்க எல்லாருமே.
ம் ம் ஓகே ஓகே.
அதனால மட்டும்தான் அந்த மூவி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்க முடிஞ்சுது.
ஆ okay.
அது first Point. Second point வந்து இவர் கொடுத்த ஃப்ரீடம், ஆஸ் ஆர்டிஸ்டாகவும் சரி, ஒரு கோ டேரக்டராகவும் சரி, எதுனாலும் சரி கொடுக்குற ஃப்ரீடம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட இன்வால்மெண்ட்டை சொல்லுங்கள்.
ஓ ம் ம் ஓகே.
என்ன கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், நான் ஏதாச்சும் சொன்னாலும் சொல்லுங்கள், ஏதாவது மிஸ்டேக் இருக்கா சொல்லுங்கள், அப்படி எல்லா ஃப்ரீடமும் கொடுத்தாரு.
ம் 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 வெள்ளைக்காரன் இந்தியாவுக்கு கொடுத்த ஃப்ரீடத்தை விட ஒரு அதிகமான ஃப்ரீடம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
கரெக்ட். ஆக்சுவலாக ஃப்ரீடம் நிறைய கொடுத்தனால படத்தோட அந்த இது எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு.
சரி. ஓகே. ஓ ஓ
அதே மாதிரி சில சீன்லாம் ஸ்பாட்லேயே ஒன்று சொல்கிறாரு, ஸ்பாட்டில் சொல்கிறதுனால அது அப்படியே திக்கு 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 டெக்னிக்கலாக சில சீன்ஸ் இருக்கு.
ஆ சரி.
டக்குன்னு ஒரு குளிக்கிற சீன் இருந்துச்சு.
சரி.
குளிக்கிற சீன் வந்து ஓகே சும்மா அப்படியே வந்துட்டு குளிக்கிற அப்படியே போயிடுப்பா.
துண்டை கட்டிட்டு வந்து
குளிக்க ஓகே ஓகே ப்ரோ, எப்படி போனோம் அப்படின்னு.
ആ ബാത്റൂമിലാണ്
இல்லை ப்ரோ பாத்ரூம் போயிடுப்பா அப்படின்னு. ப்ரோ பாத்ரூம் வெளில வர ஷார்ட்டா, பாத்ரூம் வெளில வர ஷார்ட் அதானே ப்ரோ அப்படின்னு கேட்குறேன்.
ம்
இல்லைப்பா பாத்ரூம் பாட்டு பாடணும். ஓ அதுவும் முடியும், சும்மா கை தேர்ந்து பாடுறேன். உள்ள உட்காந்து இறங்கி பாடு பாடுறேன். உள்ள உட்காந்து இறங்கி பாடு, என்ன ப்ரோ எடுக்குது, உள்ள போய் இறங்கி பாடுப்பா, செம்மையா இருக்கும்பா. அந்த சீன்லாம் மறக்கவே முடியல. ஆக்சுவலாக வந்து செட்டே மறக்காது, ஃபுல்லாக சிரிச்சுனே இருக்கிறாங்க.
ஓ.
ஒரு மாதிரி எம்ப்ரேசிங்காகவும் இருந்துச்சு, ப்ளஸ் நியூ எக்ஸ்பீரியன்ஸ்.
Okay okay. ஓ.
இல்லை, ஆக்சுவலி அந்த பாத்ரூம் நான் பார்க்கல. அதுக்கு அங்கே ஸ்பாட்ல போய் தான் அந்த பாத்ரூமை பார்த்தேன்.
பாத்துட்டு
ஓகே.
നല്ല നല്ല നല്ല
ஸ்பாட் ஆக்சுவலாக ஸ்பாட் மாதிரி யோசிக்கல.
அது பாத்ரூம்ல பாத் டப் இருந்துச்சு.
ஓகே.
ஓகே, அந்த பாத் டப்பை பார்த்தது எனக்கு ஒரு டக்குன்னு ஒரு
இல்ல பாத்ரூம் பார்த்தா எல்லாரும் ஹீரோயினா எப்படி கேட்பாங்க பார்த்திருக்கேன்.
அது படம் வேற படமா,
நீங்க ஒரு
ആ സീന് സസ്പെൻസിലാണ് അല്ലേ?
அதுதான் தலைவனை துண்டை கட்டிட்டு.
அது சரி. போல யூ சான்றிதழ்ல இருந்து ஏ சான்றிதழுக்கு போயிருக்கீங்க.
ஆமா,
சரி.
அதான் சரி, அந்த பாத் டப் பண்ணதும் டக்குன்னு இவன் குளிச்சா நல்லா இருக்குமேங்கிறது மைண்ட்ல வந்துச்சு.
இல்ல தமிழ் சினிமாக்கு அது ஒரு புதிய முயற்சி தானே. அப்ப ஒரு படத்துல ஒரு மேல் கேரக்டர் பாத்ரூம்ல குளிக்கிற கான்செப்ட் மகா டைரக்டர் கொடுத்தாரு.
ஆமா ஆமா,
அதுல ஒரு மூமெண்ட் ஒன்று
ஆனால் அந்த சீனை நல்லா
அதுல ஒரு மூமெண்ட் இருக்கு ப்ரோ. அந்த மூமெண்ட்டை மட்டும் பாத்தீங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க, அந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுவீங்க.
ஃபுல் கட் வருதான்னு தெரியல, பட் நாங்க ஃபுல் கட்டு பார்த்தோம்.
ஓகே.
இந்த மூமெண்ட் ஒன்று போடுவான், பயங்கரமா இருந்துச்சு.
ஆக்சுவலாக அவர் கேட்டார், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த சீனில் நம்ம அவர் கேட்குற இன்புட்டை கொடுக்கணும், அப்போ நல்லாயிருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி கொடுக்குற இதில் அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓகே.
எல்லாம் நாங்கள் ஒரு இது பார்த்தோம், எனக்கு எம்ப்ரேசிங்காக இருக்குது. பட் அவுட் வெளிலன்னு பார்க்குறவங்களுக்கு பா எம்மாமா அப்படின்னு இருக்கும்.
இல்ல, இவன் சொல்லுது எப்ப எப்படிப்பா அப்படின்னு கேட்ட மாதிரி இருக்கு.
അത് സോങ് ഡിഫറെന്റ് അല്ലേ?
ஆமா,
ആ മ്യൂസിക് ഭയങ്കരമായിരുന്നു, അതിനനുസരിച്ച് ഫുൾ
ஓ படத்துல
அது ஒரு ஓல்டு சாங்.
ആൾക്കാർ.
எத்தனை பாடல்கள் வச்சிருக்கீங்க?
அதுல அந்த ஆக்சுவலி அதுல ஒரு ஓல்டு சாங் இருக்குது.
ஓகே.
அந்த ஓல்டு சாங் கண்டிப்பா நல்ல ஹார்ட் டச்சிங்கா இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன்.
ஓ ஓ சரி. இப்போ அத ஒரு ஃபேஷனாவே மாறி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஆக்சுவலி யாருன்னு ஆமா, அது சஸ்பென்ஸ் தான்.
குட் பேட் அக்லில நிறைய யூஸ் பண்ணிருப்பாங்க. அது மாதிரியான ஒரு பழைய பாடல் யூஸ் பண்ணிருக்கீங்க. அது சஸ்பென்ஸா சொல்லாம இருங்க. சரி.
சொன்னா நாங்க மாட்டிப்போம், ஏற்கனவே எதுக்கு பிரச்சனை வரும்.
கிடைக்குமா?
இல்ல சொன்னாட்டாலும் மாட்டிப்போங்கிற மாதிரி ஒரு ராஜா இருக்காரு அதுக்கு. அதனால அந்த பாடலாம் சொல்லாம இருந்திருக்கேன்.
ஆமா,
அதுக்குதான் கோர்ட்டு கேஸ் நடைபெற்று பேசாம இருங்க ப்ரோ.
நிச்சயமா. இப்ப அடுத்ததா பார்த்தோம்னா படத்துல எத்தனை பாடல்கள் அந்த மாதிரி சொல்லுங்க.
இதுல 2 பாடல்கள் இருக்கு. ஆக்சுவலி வந்து என்னன்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்கும் இருக்கு, ஒரு லவ் சாங்கும் இருக்கு.
ஓகே. ஓகே.
லவ் சாங் வந்து ஜிவி சாரோட அசிஸ்டன்ட் அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
இது ஃப்ரெண்ட்ஷிப் சாங் வந்து கட்ட குஸ்தி அவங்க மூவியில் உள்ளவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க மியூசிக் டைரக்டர் தான் இது எல்லாமே பண்ணுறது. நமக்கு மியூசிக் டைரக்டரும் கட்ட குஸ்தி ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர் தான்.
ஓகே.
அப்போ எல்லாருமே நான் கொஞ்சம் ஃபெமிலியரான ஆளுகள் தான் பார்த்துருக்கேன்.
உங்களோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிருங்க சினிமா துறை சார்ந்து.
சினிமாவில் ஆக்சுவலி நான் வரணும்னு நினைக்கல. ஆக்சுவலி நான் நிறைய ஏமாந்த விஷயங்கள் தான் இதில் அதிகமாக இருக்குதே தவிர சினிமாவில் நான் வரணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி நான் வந்ததில்லை. என்னென்னா, நான் ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது, இன்ஜினியரிங் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தபோது ஒரு கால் ஆக்சுவலி வந்தது.
சரி
ஒரு எஸ்கே ப்ரொடக்ஷன்லேருந்து கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் வந்துச்சு.
சரி
நானும் சென்னை போனேன். சென்னை போனது அங்கே ஒரு எஸ்கேங்கிறது இவ்வளோ சின்ன ப்ரொடக்ஷன் தான். அப்புறம் தான் நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் கல்யாண கேமராலாம் வச்சு தான் எங்களை ஷூட் எடுப்பாங்க.
சரி. ஓ சரி.
5 லட்ச ரூபா எங்கள்கிட்ட இருந்து வாங்கி எங்கள்கிட்ட இருந்தே ஷூட் எடுப்பாங்க.
அது
அது ஒரு பெரிய காமெடி தான். ஆக்சுவலி என்னன்னா, எங்களுக்கு தெரியாது சினிமானா ஓகே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சேன்.
சரி. ஓகே.
அப்போது இதை போக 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 வரக்கூடிய பொண்ணுங்கள்லாம் ஹீரோனி, ஏதோ சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் வரும். எனக்கு பேராட்டு ஹீரோனி ஹீரோனின்னு சொல்லிட்டு என்கிட்ட தள்ளி தள்ளி விடும். என்னய்யா இது எல்லாத்துலேயும் 50,000 வாங்கிட்டு அவர் தள்ளி தள்ளி விட்டுட்டு இருக்காரு. இது என்னடா இது படம் எடுக்கிறாங்க வேற ஏதாவது எடுக்கிறாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன்.
சரி.
சரி, ஒரு கட்டத்தில் ஓகே இவங்க ஃப்ராடுங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்மளே சுயமாக எழுதுவோம்னு ஸ்டார்ட் பண்ணது தான் காளிகேஷம்.
ஓகே.
காளிகேஷம் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது மூவி, அதோட ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. அது கொஞ்சம் ஃபினான்ஸ் பிரச்சனைனால அப்படியே ஸ்டாப் ஆகி அப்படி இருக்குது. இது செகண்ட் மூவி, என்னோட ஆன் டேரக்டர் மூவி. அது வந்து ஜீவானின்னு தான்.
ஆனா செகண்ட் மூவி ஃபர்ஸ்டா வரப்போகுது ஸ்க்ரீனுக்கு.
ஆமாம், அது ஃபஸ்ட்டு வந்து அவர் ஜீவானின்னு ஒருத்தர் டைரக்ட் பண்ணி தான் காளிகேஷம் பண்ணது. இது வந்து செகண்ட் ஆக்சுவலி வந்து லாஸ்ட் நைட்டு. இது என்னோட நான் கஷ்டப்பட்டு உழைச்ச ஒரு மூவி. ஏன்னா எனக்கு எல்லாமே அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேருந்து தான் எல்லாமே படிப்படியாக கிடச்சிது.
நான் பார்த்தேன், ஷார்ட் ஃபிலிம் கூட பார்த்தேன். தமிழ்நாடு காவல்துறை, குமரி மாவட்ட காவல்துறைக்காகவே அதை எடுத்து கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ சஞ்சய் கிட்ட கேட்கறது என்னன்னா, படம் வந்து எந்த அளவுக்கு ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு பாக்குறீங்க?
ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும் இந்த சென்ஸ் வந்து நாங்கள் நல்லா சொல்கிறோம், <laughs> சோனு ப்ரோ கொடுத்த ஃப்ரீடம் தான் அதுக்கு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எழுதின டிராஃப்ட் வந்து ஒரு பக்கா டிராஃப்ட். ஸோ அதை எங்களால் இன்ன வரைக்கும் படமாக்க முடியல. ஸோ ஃபினான்ஷியல் ரீசன், பல ரீசன்ஸ்னால.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ நாங்கள் போயிட்டு அந்த ஸ்பாட்டில் அந்த ஸ்பாட்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எடுத்த ஒரு கட்டு தான் இப்போதைக்கு வந்திருக்கு.
ம். ஓகே.
ஸோ அது எந்த லெவலுக்கு யூஸ் ஆகும்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நிறைய அப்யூஸ் வந்து நமக்கு கேர்ள்ஸ்க்கு வந்து நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ அது ரிலேட்டடான ஒரு படம்னால மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம் ஓரளவுக்கு.
அப்புறம் நான் போஸ்டர் பார்த்தேன். போஸ்டர் பார்த்தாலே தெரியுது இது ஒரு த்ரில்லிங்கான படம், ஒரு பேய் படம் அப்படின்னு கூட நான் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
தொலைந்த இரவுகள், லாஸ்ட் நைட் அப்படின்னு பேர்லாம் வச்சுருக்கேன். படத்துல காமெடி எந்த அளவுக்கு இருக்குமா? காமெடி இருக்குமா?
இது படம் ஃபுல்லாகவே காமெடி தான் ப்ரோ.
Okay okay
அதை காமெடி ட்ராக்கும் இருக்கும், சீரியஸுக்கு சீரியஸும் இருக்குது.
okay
அது ஒரேடியாக சொன்னால் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஃபிலிம் தான்.
okay.
எல்லாம் கலந்த ஒரு கலவை. அதை நம்ம பார்க்கும்போது அது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும்.
சரி சரி. ஓகே
கண்டிப்பாக நான் அதுக்கு 100% நான் ட்ரூவாக கேரண்டி கொடுப்பேன்.
ஓகே ஓகே. சரி, இப்போ தொலைந்த இரவுகள் இந்த பெயர் வைக்கக்கூடிய ஐடியா எப்படி வந்துச்சு? அந்த பத்தி சொல்லுங்களேன்.
இது ஆக்சுவலி ஒரு 8 பேருக்கு தொலைந்த இரவு.
ஓ, இல்ல நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்டை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
வச்ச பேரு வேற பேரு, வச்ச பேர் வேற பேர் வச்சிருந்தோம். அப்புறம் இன்னொரு எடிட்ல ஒரு பேர் போச்சு.
சரி சரி.
அப்புறம் என்ன பேர் வைக்கலான்னு ஒரு வாரம் டிஸ்கஸ் போச்சு, சண்டை வந்துச்சு, எனக்கும் ப்ரோக்கெலாம் சண்டை வந்து.
ஓ
அப்புறம் என்னாச்சு, திவாகர் இவங்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணி வைக்கலாமான்னு யோசிச்சு யோசிச்சு ஓகே ப்ரோ வைக்கலாம், இவர் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாரு, வைக்கணும் வைக்க வேணாம் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியாக
ஆ சரி.
ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் யோசித்தோம், சரி 8 பேருக்கு தொலைஞ்ச இரவு தானே, சரி ஓகே அதை எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு.
சொன்னாங்க.
ஸ்கிரீனிங் எப்ப அப்புறம் வருது? திரையில எப்ப எதிர்பார்க்கலாம்?
ஸ்க்ரீனிங் வந்து ஆக்சுவலி ஃபெப்ரவரி கண்டிப்பாக நமக்கு ரிலீஸிங் இருக்கும்.
ம். Okay okay
Max to max February push பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
ஒரு வேளை மார்ச் ஆகலாம், ஒரு சான்சஸ் இருக்குது.
ஹீரோவாகவும் உங்களோட முதல் படம், இயக்குனரா வெள்ளித்திரையிலையும் முதல் படம்.
ஓகே, இல்லை ஹீரோ மீன்ஸ் நான் லீட் நான் மட்டும் கிடையாது. என்ன நான் ஹீரோ நான் எப்போவுமே அறிமுகப்படுத்த மாட்டேன்.
எவ்வளவு தன்னடக்கத்தோட இருக்காரு ஒரு இயக்குனர்.
நான் எல்லாரும்
இந்த இடத்துல நீங்க கைதட்ட வேண்டாமா?
ஆக்சுவலி வந்து எல்லாரும்
அவருக்கே அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க என்னடா ஹீரோ தன்னடக்கத்தோட இருக்கீங்க.
இல்லை, ஆக்சுவலி நான் ஹீரோவாக பண்ணணுங்கிறது எனக்கு நோக்கம் கிடையாது.
ஓகே.
எனக்கு வந்து என்னையோட பெட்டராக ஒருத்தங்க பண்ணும்போது நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ம்.
அது நான் எப்போவுமே அது என்னோட அது இது ஓகே, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும் அந்த கட்டாயத்தில் நான் பண்ணேன்.
ம். ம்.
எனக்கு ஒரு டைரக்ஷன் மேலே தான் உள்ள ஒரு ஈடுபாடு.
ம். ம்.
அப்போ ஓகே, அதை தாண்டி ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இதுக்குள்ளே இறங்குனது.
ம். ஓகே.
அப்போது எல்லாருமே இதில் ஹீரோ தான். இதில் வந்து ஒவ்வொருத்தருமே ஹீரோ தான். இதில் வில்லன் கூட கிடையாது. வில்லன் வந்து ஒரு 2 கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க சைடில் அவங்க ஹீரோ அது.
ஆ. ஓ ஓ சரி, ஆன்டி ஹீரோ.
ஆமா.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. படக்குழுல ஒவ்வொருத்தரும் உங்களோட ஒவ்வொரு விமர்சனத்தை பத்தி பதிவு செஞ்சீங்க. படத்துல உங்களுடைய பார்வைகளை முன் வச்சீங்க. தொடர்ந்து நம்ம படக்குழுல இருக்கக்கூடிய நாயகி உட்பட பல்வேறு நபர்கிட்ட தொடர்ந்து நம்ம நேர்காணல் செஞ்சுக்கலாம்.
ம்.
ரொம்ப நன்றி.
ஓகே. நன்றி.
Thank you.